மாண்பு பேரு தலைவர்களே மதுரை மாநகரில் போக்குவரத்து கடும் நெரிசலாக இருக்கிறது இரண்டு முக்கிய பால வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது மழை காலம் ஆரம்பித்து விட்டதனால் சாலையெல்லாம் குண்டும் குழியுமாக இருக்கிறது சாக்கடைகள் நிறைந்து போகிறது இந்த முல்லை பெரியார் கூட்டுக்குடி நீர் திட்டம் தொடங்கப்பட்டிருக்கிறதுனால அது பரிச்சாத்த முறையில் நடவடிக்கை எடுக்கிறதுனால பார்த்தீங்கன்னா தண்ணி ஆறாக போயிட்டு இருக்கு மக்கள் சர்க்கல்ஸில் பயணிக்கிற மாதிரி மதுரை மக்கள் சர்க்கல்ஸில் பயன்படுத்திக்கிற மாதிரி போ வேண்டியிருக்கு அமைச்சர் அவர்கள் இந்த பால வேலையை துரிதமாக முடித்து இந்த போக்குவரத்து நெரிசலுக்கு என்ன முடிவு எடுக்க போகிறார் என்ன ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க அமைச்சர் அவர்கள் உறுதி உறுதிமொழி கொடுத்துருந்தாங்க எப்போ அந்த பால வேலை முடியும் எப்போ மதுரை மக்களுக்கு விடிவு காலம் வைக்க என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கேட்டு அமைகிறேன் மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே ஏற்கனவே பத்தாண்டு காலமாக விடிவு காலம் இல்லாததை தான் விடிவு காலம் உருவாக்க வேண்டும் என்பதற்காக தமிழ்நாட்டு முதலமைச்சர் மதுரைக்கு முக்கியத்துவம் தந்திருக்கிறார்கள் ஏன்னா நம்முடைய அன்பு சகோதரர் நம்முடைய செல்லூர் ராஜா அவர்கள் அமைச்சராக இருந்தவர் நகரப்பகுதியை சார்ந்தவர் சொல்ல போனால் போன முறை போகிற பொழுது அவர் வீட்டுக்கே போனான்னு அவர் வீட்டுக்கே போனேன் அப்புறம் போனால் அவர் எங்கேயோ பங்களா கட்டிங்கன்னு எங்கேயோ ஃபார்ம் ஹவுஸில் இருக்கிறாருன்னு சொல்லிட்டாங்க ஏன்னா அந்த கோரி பாளையத்தை பொறுத்தளவுக்கு எனக்கு வீட்டுக்கு போகிறது வர்றதுக்கு சங்கடமாக இருக்குதுன்னு என்கிட்ட தொலைபேசியில் சொன்னார் ஒரு அமைச்சராக இருந்தவர் ஆச்சே சங்கடம் அது போகிறதுக்கு என்ன வழி பண்ணலான்றதுக்காக நான் போனேன் நேரத்தில் வாக்கிங் டைம்லையே நானும் நம்முடைய மூர்த்தி அமைச்சரும் கோ தளபதி மூணு பேர் தான் போனோம் அங்கே போய் பார்த்துட்டு வந்தோம் இப்போ இந்த பாலம் என்பது நீண்ட நாள் நூறாண்டு காலமாக கேட்டது அங்கே பல பிரச்சனைகள்